ஹாய்ங்க, என்ன சோப் பேக் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் பண்ண அதிமதுரம் சோப்பு தாங்க. இந்த cold process method அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே வந்து ஆயிலில் பண்ணுவாங்க. எப்படின்னா ஒரு ஆலிவ் ஆயிலு, அப்புறம் வந்து கோகனட் ஆயிலு, அப்புறம் வந்து கேஸ்டர் ஆயிலு, அந்த மாதிரி ஒரு ரிச்சான ஆயில்ஸ் வச்சு பண்ணுறது தான் இந்த கோல்டு ப்ராசஸ் சோப்பு. இதுதான் வந்து இந்த கேஸ்டிக் சோடா போட்டு பண்ணுவாங்களா அந்த மெத்தடு. இது வந்து ஃபுல்லாகவே நேச்சுரல் சோப்பு தாங்க. காஸ்டிக் சோடா போட்டு பண்ணுறீங்க, எப்படி நேச்சுரல் சோப்பு அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, இந்த காஸ்டிக் சோடாவோட வேலை என்னென்னா, இந்த ஆயில் எல்லாத்தையும் சோப்பாக மாற்றுறதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான் இந்த காஸ்டிக் சோடா அப்படிங்கிறது. இந்த சோப்பு வந்து நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ணோன்னே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு நாற்பத்தஞ்சுலேருந்து ஒரு அறுபது நாள் அந்த மாதிரி விடலாம். நான் வந்து எப்படின்னா அறுபது நாளுக்கு எழுபது நாளே விட்டுட்டேன். இதுக்கப்புறம் இந்த சோப் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த எழுபது நாளில் இந்த காஸ்டிக் சோடாவோட பவர் எல்லாமே போயிடுங்க. அதாவது என்னென்னா, இப்போ வந்து காஸ்டிக் சோடானால என்னென்னா, இப்போ நம்ம அதை கையில் தொடும்போது இச்சிங்க அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். இந்த எழுபது நாள் நம்ம அதில் வைக்கிறனால இந்த பவர் எல்லாமே வந்து எவாப்ரேட் ஆகிடும். ஒரு முழுமையான ஒரு இயற்கை சோப்பாக வந்து நமக்கு இதில் கையில் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பியூரான அதிமதுரம் பொடியும், அப்புறம் வந்து olive oil, coconut oil, castor oil, அந்த மாதிரி மாய்ஸ்சரைசருக்காக என்ன ஆயில் போட்டால் மாய்ஸ்சரைசராக இருக்கும், கிளென்ஸ் பண்ணுறதுக்காக என்ன ஆயில் போட்டால் நல்லா அழுக்கு போகும் அப்படின்னு ஒவ்வொரு ஆயிலும் பார்த்து பார்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது தான் இந்த கோல்டு ப்ராசஸ் சோப்பு. இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஏன் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கும்போது நம்ம வந்து எல்லாமே மார்ஜின் கம்மியாக தாங்க வச்சு பண்ணுறது. இப்போது நான் ஒரு ஒரு டைம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சோப்பு அந்த அளவுக்கு வரும்போது எனக்கு அதில் ஓரளவுக்கு ப்ராஃபிட் வருது. அதனால நான் வந்து இப்போ இந்த கோல்டு ப்ராசஸ் சோப்பே இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூபா வரைக்குமே வந்து சேல் பண்ணுறாங்க. அவ்வளோலாம் எனக்கு வேண்டாங்க. நான் வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணுறது என்னென்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து ஹண்ட்ரட்க்கு மேலேயே வந்து, அதாவது ஹண்ட்ரட் கிராம்க்கு மேலேயே இந்த வெயிட் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ்லாம் ஆட் பண்ணுறது கிடையாது. நேச்சுரலாக வந்து பியூரான ஆயில்ஸ், அதாவது எப்படின்னா அந்த கோல்டு ப்ராசஸில் பண்ணுவாங்கல்ல நல்ல மரச்செக்கு எண்ணெய், அந்த மாதிரி எண்ணெய்களெல்லாம் வச்சு ஒரு சூப்பராக எந்த ஒரு கலர்ஸ் இல்லாமல் நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறதாங்க இந்த அதிமதுர சோப்பு. யாருக்கு தேவைப்படுதுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சோப்பை பற்றி வேறு ஏதாவது டவுட், அதாவது வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் எனக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வேறு என்ன சோப் பண்ணலான்னு சொல்லியும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரமே அந்த சோப்பை நானும் ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய்.